அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை சொல்லிக்கொள்வது நான் உங்கள் அன்பன் VellakovilMurugesh. அன்பா, ஏதாச்சும் ஒன்று நாம் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்மளுக்கே ஒன்று செஞ்சுட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ஒரு படத்தில் பார்த்துருப்போம். அந்த மாதிரி தான் நேற்று உங்களுக்காக சளி காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து மழை மற்றும் பனியில் இருந்து எப்படி நம்மளை காத்துக்கிறதுன்னு சொல்லி tips சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட் இன்னைக்கு எனக்கே சளி காய்ச்சல் வந்து மாட்டிருச்சு பயங்கரமாக. ஸோ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னடா மற்றவங்களுக்கெல்லாம் நீ சொல்கிற, நீ அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் நான் ஃபாலோ பண்ணினேன். மாஸ்க்கு போட்டுக்கிட்டேன், கேப் போட்டுக்கிட்டு தான் போவேன். அப்புறம் மழையில நனையலை அதிகமாக மேக்ஸிமம். ஸோ இருந்தாலும் சொன்னாங்க, இந்த பனியை பொறுத்த வரைக்குமே வீட்டுக்குள்ளேயே வந்து அட்டாக் பண்ணும். வீட்டுக்குள்ளே நம்ம இருந்தாலும் பனியானது வீட்டுக்குள்ளே வந்து அட்டாக் பண்ணும்னு சொன்னான்ல. ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம். அல்லது நமக்கு தெரியாமல் எங்கேயாச்சும் தண்ணி எனக்கு தெரியும் மாற்றி குடிக்கல, எங்கேயாச்சும் குடிச்சிருக்கலாம், ஏதாவது சாப்பிட்ட பொருளில் இருந்து மாட்டிருக்கலாம். ஸோ என்னென்னு தெரில. இருந்தாலும் இப்போ சளி காய்ச்சல் கிர்றன்னு மாட்டிருச்சு. ஸோ இனி சேஃப்டி கிடையாது, சேஃப்டி ப்ரிகாஷன் பண்ண முடியாது. இனி என்ன அதுக்கு பண்ணுறது அப்படின்னு மருத்துவம் தான் பார்க்கணும். ஸோ சுடு தண்ணி குடிச்சிக்கிறது, டேப்லெட் இது போட்டுக்கிறது, இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கிறது, அந்த மாதிரி தான் பண்ணிக்கணும். ஸோ நான் ரெக்கவர் ஆயிடுவேன் சீக்கிரம், அதுக்கான இதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப சோர்ந்து படுத்துக்குவாங்க. அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்க மாட்டாங்க சரி பண்ணுறதுக்கு. டேப்லெட் சாப்பிட மாட்டாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க, படுத்துக்கிட்டே கிடப்பாங்க. அப்படி இருந்தால் சீக்கிரம் சரியாகாதுங்க. கொஞ்சம் குயிக்காக ரெக்கவர் ஆகணும் அப்படின்னா நல்லா சாப்பிடணும். என்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி தூர போட்டு சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டீங்கன்னா தானாக உடம்புக்கான சத்து உணவுலேயே இருக்குது. மற்றபடி சேஃப்டியாக இருந்துட்டோம்னாவே போதும். மருந்துகள் அதிகமாக எடுத்துக்க தேவையில்லை. முடியாத பட்சத்துக்கு ஒரு சிலர் மருந்து எடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி டைமில் மருந்து எடுத்துக்கலாம், இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம், ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். முக்கியமான இன்னைக்கு வீடியோனுடைய மைய கருத்து வந்து அதுதான். மற்றவங்களுக்கு சொன்னேன், பட் எனக்கே மாட்டிடுச்சு. ஸோ எதுவும் நம்ம கையில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை, சரிங்களா? எல்லாம் அவன் செயல். ஸோ இனிமேலாவது பாதுகாப்பாக இருந்துக்கணும். நான் இருந்துக்கிறேன், நீங்களும் தயவு செஞ்சு இந்த பனிக்காலம் முடியும் வரை, மழைக்காலம் முடியும் வரை பாதுகாப்பாக இருங்கள், சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம், என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கு நிறைய வியூஸ் போகுது. பட் இந்த லாங் ஃபார்ம் வீடியோஸ்க்கு வந்து வியூஸ் அதிகமாக போகிறதில்ல. இருந்தாலும் நான் ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் திங்க் பண்ணியிருக்கலாம், ஏன் அப்படி பண்ணணும், தேவையில்லாமல் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். பட் என்னோட இது என்னென்னா, நான் பண்ணின ஒரு வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ மாதிரி ஏதோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க, என்னமோ ஒரு மாதிரி இருந்தது, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தேன். உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு தெளிவு ஆயிடுச்சு, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, இப்போ உற்சாகமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அப்போ இருந்து தான் ஆரம்பிச்சுங்க. நம்மளுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்க வேண்டாம், ரெவென்யூ வர வேண்டாம், எதுவுமே வேண்டாம், மற்றவங்களுக்காக வீடியோ பண்ணுவோம், ஒரு நல்ல விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக, மற்றவங்கள உற்சாகப்படுத்துறதுக்காக, மோட்டிவேட் பண்ணுறதுக்காக வீடியோ பண்ணுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணி இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். இனிமேலும் போடுவேன். ஸோ எனக்கு வியூஸ் வந்து தேவையில்லை, வியூஸ்க்காக நான் போடவில்லை, ரெவென்யூக்காக போடவில்லை. இனிமேலும் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் மற்றவங்க சொல்கிறதுக்காக போட்டுகிட்டே இருப்பேன். சரிங்களா? ஓகே அன்பா, மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் VellakovilMurugesh.